India vs Australia third match test match என்ன ஆச்சு ப்ரோ எல்லாம் கேட்குறீங்க. அதுக்காக தான் கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்துன்னு வந்துக்கிறேன். இது என்னன்னா, அந்த டிராவிஸ் ஹெட் வந்து எதிரி நம்ம இந்தியாவை பொழந்துட்டாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக் ஒரு நாக்கு ஆடினார் நம்ம டிராவிஸ் ஹெட். ஸ்மித் ஒரு கூட்ட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடினார். மற்றபடி இது எல்லாமே சொற்ப ரன்களில் ஒரு அவங்களும் இருந்தாங்க. ஒருத்தர் 40 45 ரன்னுக்கு அடிச்சு அவங்க ரெண்டு 445 ரன் எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதே போல் தான் இந்தியன் எல்லாமே கேஎல் ராகுலும் ஜடேஜாவும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு கேஎல் ராகுல் 85க்கு அவுட் ஆயிட்டார். நம்ம 65க்கு நம்ம ஜடேஜாவும் அவுட் ஆயிட்டார். மற்றபடி இப்போதைக்கு சொல்லிக்கிற அளவுக்கு யாருமே ஆடல. மீதி எல்லா பிளேயருமே 20 ரன்னுக்குள்ளே எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க. தவிர இந்த இதுக்கு முன்னாடி எல்லாமே அவங்க ஃபார்ம் அவுட்டில் இருந்த பிளேயர் வந்து இப்போ ஃபார்முக்கு வராங்க. ஃபார்மில் இருந்த பிளேயர் ஃபார்ம் அவுட் ஆயிட்டாங்க. அந்த அப்படி தான் இதை சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா, விராட் கோலி 100 100 அடிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தா லாஸ்ட்டு 16 இன்னிங்ஸில் ரோஹித் சர்மா ஒரே ஒரு 50 தான் அடிச்சுக்கிறார். மற்றபடி வேறு எங்கேயுமே அவர் அடிக்கல. 52 ரன், அதுக்கு மேலே எல்லாமே கம்மி தான். அந்த மாதிரி ஒரு ஸ்கோர் தான் ரோஹித் சர்மா பதிவு செஞ்சுக்கிறாரு. பும்ரா வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்டான பவுலர். அவர் வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது. எந்த ஃபார்மேட்டாக இருந்தாலும் அவர் அவரோட பங்கை அவர் கொடுத்தாரு. அவருக்கு கூட போகிறதுக்கு தான் இப்போ ஒரு பவுலர் வந்து இல்லை. இப்போ அவருக்கு தேவைன்னா எனக்கு தெரிஞ்சு சிராஜுக்கு பதில் எனக்கு தெரிஞ்சு அர்ஷ்தீப் சிங்கை கூட கூட்டணும். லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் சூப்பராக போடுவார். ஒரு எக்கனாமிக்கல் பவுலர். T20 world cup ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தார் நம்ம அவர் சொல்லலாம். பவுலிங்கில் போட்டு 18 ஒரு இவர் சிராஜை வளர்க்குறதோட இவங்க T20 ஓடியில் வந்து அர்ஷ்தீப் சிங்கை வளர்க்கலாம். ஏன்னா ஒரு சின்ன பையன், ஒரு எக்ஸ்பர்ட்ரு, 18 கோடி இப்போ ஐபிஎல் இடத்துல போய்க்கிறான். அவனை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அதை யோசிக்காமல் இன்னும் சிராஜுக்கே வாய்ப்பு தராங்க. அவருக்கு வந்து பால் போட தெரியல, போடுறாரு. ஆனால் அந்தளவுக்கு எஃபெக்ட் இல்லை அவர் பாலில். அதுதான் அதில் மெயின். இப்போ ஆகாஷ் தீப் போடுறாரு, விக்கெட் எடுக்கிறாரு, இல்லைனா ரன்னு கம்மி பண்ணுறாரு. இவர் ரன்னும் கூடுறாரு, அதெல்லாம் ஓவர் குத்தினே இருக்கிறார் ரோஹித் சர்மா. கேப்டன்சி ப்ராப்ளம். ஏன்னா ஃபஸ்ட் மேட்ச் பும்ரா கேப்டன்சி பண்ணி ஒரு அருமையான வெற்றியை பதிவு செஞ்சார். நம்ம ஆஸ்திரேலியாவில் அதிக கம்மியான ஸ்கோரில் ஆஸ்திரேலியாவில் தோல்வி அடைஞ்சாங்க. அந்த மேட்ச் வந்து இந்தியா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். டை வேணால் பண்ணணும், அது ஒரே வழி தாங்குது. இப்போ ஆல் அவுட் ஆகிற ஸ்டேஜ் இருக்கிறாங்க. 229 ரன் நம்ம இந்தியன் டீம். அதுக்கு ஒன்றே ஒரு வழி தான், மழை மட்டும் வந்து 2 நாள் மழை பெஞ்சாலே போதும். இல்லைனா வேறு வழியே இல்லை. ஆஸ்திரேலியா சீரீஸ் இந்த சீரீஸ் ஜெயிச்ச மாதிரியே தான். ஏன்னா 3 மேட்ச்சில் ரெண்டு மேட்ச் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. இந்த சீரீஸை ஜெயிச்சு இந்த மேட்ச் ஜெயிச்சு மூணாவது டெஸ்ட்லேருந்து அடுத்து இன்னும் 2 டெஸ்ட்டுக்கு அதை கண்டிப்பாக இந்தியா நீ தோற்றுட்டாங்கன்னா அப்படியே வெளியே போக வேண்டியது தான். ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து இவங்க ஏற்கனவே 4000த்தில் இருக்கிறாங்க. இப்போ எத்தனை இடத்துல போவாங்கன்னு தெரில. ஏன்னா இந்த மேட்ச் ஒரு டை ஆனால் தான் உங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்கே பாயிண்ட்ஸ் டேபிளில். இது மட்டும் அவன் ஜெயிச்சிட்டாங்கன்னா ஆஸ்திரேலியா கன்ஃபார்ம் இந்தியா வெளியே போன மாதிரி தான். ஒரு அப்புறம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. மற்ற பிளேயர் டீம் வந்து ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க வச்சு தான் போகணுமே தவிர வேறு வழி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல கம்பேக் ரவீந்திர ஜடேஜா சார்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுத்து ஒரு பங்களிப்பு கொடுத்தார் இந்தியன் டீமுக்காக. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு அடுத்தடுத்த நிமிஷமே கொண்டு வரேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க யாருன்னா லைக்.